பல்சர் NS 160ல side இண்டிகேட்டர்ல இந்த மாதிரி மூணு ஏரோ மார்க் வர மாதிரி ஒட்டணும்னே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கொண்டு வந்தாப்ல. ஒட்டிடுவோம் பிரதர். பாருங்க, தம்பிக்காண்ட தரமா மூணு ஏரோ மார்க் ஒட்டியிருக்கோம் பாருங்க. சூப்பரா நைட் நேரத்து நல்லா இருக்கும், பகல்ல நல்லா இருக்கும். இதனால எந்த பிரச்சனையும் இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மதுரை Meera. பல்சர் 220னே புது வண்டி தான். ஆர்டிஓலாம் பண்ணிட்டேனே, நம்பர் வந்துருச்சு, நம்பர் பிளேட் மட்டும் மாட்டல. நாலு இண்டிகேட்டர்ல எனக்கு ஏரோ மார்க் மாதிரி ஒட்டணுமே அப்படின்னாப்ல. ப்ளூ கலர் லைட் மாட்டியிருக்கேனே அப்படின்னாப்ல. தம்பிக்காண்டி தரமா மூணு ஏரோ மார்க் நாலு இண்டிகேட்டர்ல ஒட்டி கொடுத்துருக்க பாருங்க. சூப்பரா வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மதுரை மீரா. ஹோண்டா சைட்லனே நாலு இண்டிகேட்டர் சைட்லமே எனக்கு ஐ ஸ்டிக்கர் ஒட்டணுமே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் தம்பி வந்தாப்ல. வாங்க பிரதர், ஒட்டிடுறோம். தம்பிக்காண்டி தரமா அப்படியே ஐ ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு பூராமே நாலு இண்டிகேட்டர்ல பிளாக் ஒட்டிட்டு ஐ ஸ்டிக்கர் ஒட்டுறோம் பாருங்க. சூப்பரா வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மதுரை Meera Sticker, தவிட்டு சந்தை.
ஹோண்டா ட்ரீம் யுகாவில் பார்த்தீங்கன்னா நாலு இண்டிகேட்லையும் சைட்லையும் ஐ ஸ்டிக்கர் ஓட்டம்னு சொல்லி கஸ்டமர் தம்பி வந்தாப்புல. வாங்க பிரதர், ஒட்டிடுவோம். தம்பிக்கு பாருங்கள், மழை பெஞ்சு நனைய பரவாயில்ல, ரொம்ப தூரத்துலேருந்து வரனே, கொடையை பிடிச்சி கூட ஒட்டி கொடுனேன்னாப்புல. நீட்டாக கொடையை பிடிச்சி மழையை நனைஞ்சிக்கிட்டே தரமாக ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மதுரை Meera Sticker.
பஜாஜ் பிளாட்டினால ஐ ஸ்டிக்கர் ஒட்டணுமே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் உசிலம்பட்டியிலேருந்து நம்ம சேனலில் பார்த்துட்டே வந்தார். வாங்க பிரதர், ஒட்டிடுவோம். அந்த அண்ணனுக்காண்டி பாருங்க, ஃபுல்லாக நாலு இண்டிகேட்டர்ல ஐ ஸ்டிக்கர் அழகா தரமாக ஒட்டி கொடுக்குறோம் பாருங்க. சூப்பராக வந்திருக்கு. நைட் நேரத்தில் நல்லா அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மதுரை Meera Sticker.